BCCI apex meeting முடிஞ்சு போச்சு. என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க? RCB பேனை முடிவு பண்ணிட்டாங்களா? அவ்வளோதான் RCB பேனா, என்னடா நடந்துச்சு BCCI meeting எடுத்து போடுறா அப்படின்னு சில பேர் ஆர்வமாக ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா BCCI சில கைட்லைன்ஸ் எல்லாம் விதிக்க போகுது இன்னும் பதினஞ்சு நாட்கள்ன்ற விஷயங்கள் வெளியே வந்திருக்குது. என்னென்ன விஷயங்கள் முடிவெடுக்கப்பட்டிருக்குது BCCI இந்த மீட்டிங்ன்றதை பார்க்க தான் அந்த video. Boys girls and my dear படிச்சுக்கு hi from Bala. So B C C I அவங்களுடைய அபெக்ஸ் மீட்டிங்கை நடத்தியிருந்திருக்காங்க. இந்த அபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங் எதுக்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எப்போவும் நடக்கிறது தான். பட் இப்போ அவசர அவசரமாக வச்சாகணும்டா சீக்கிரம்ன்ற நிலைமை ஏற்பட்டது காரணம் RCB யின் கொண்டாட்டம். RCB வந்து வீதி வீதியாக தெருவெங்கும் சென்று ஜாலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி மாஸ் காட்டலாம்னு நினச்சதில் இவ்வளவு பேர் இறந்து போன ஒரு துக்க துயர சம்பவம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை ஒட்டி வேக வேகமாக ஒரு அபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங்கை BCCI நடத்துச்சு. அந்த கவுன்சில் மீட்டிங்குடைய முடிவில் வந்து இவங்க RCB யை பேன் பண்ண போகிறாங்களா மாப்பிள்ள, RCB will be banned பேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பல பேர் கிளப்பி விட்டுருந்தாங்க. மீட்டிங் முடிஞ்சு போச்சு. இப்போ இது மூலமாக என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, முதல்ல வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அப்படி ஒரு சட்ட விதியே முதல்ல கிடையாது. எந்த இடத்துலையுமே வந்து ஐபிஎல்லினுடைய விதிகள் படியோ இல்லை பிசிசிஐயின் ரூல்ஸ்குள்ளேயோ ஒரு டீம் செலிப்ரேட் பண்ணிச்சு, இந்த செலிப்ரேஷன் மூலமாக இந்த மாதிரி ஒருத்தவங்க ஆயிட்டாங்கிறனால அந்த டீமையே வந்து பேன் பண்ணிடணும், ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணிடணுன்ற மாதிரி சட்ட விதிகள்லாம் முதல்ல கிடையவே கிடையாதுங்கிறத ஏற்கனவே நம்ம தெரிஞ்சே வந்துட்டு இருந்துச்சு. நம்ம சேனல் அதை போட முடியல வீடியோவாக, பட் அதுதான் விஷயமாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மீட்டிங்குடைய முடிவில் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. RCB யை பேன் பண்ணலாம் போகிறது இல்லைங்க அப்படின்றது திட்டவட்டமாக தெரிய வந்துருது. பட் என்னென்ன டெசிஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க, கைட்லைன்ஸ் கொடுக்கணும்னு ஒரு முதல் முடிவு எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பதினைந்து நாட்கள் உங்களுக்கு டைமு, இந்த மூணு பேரை நாங்கள் நியமிக்கிறோம், நீங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து எதனா ஒன்று பேசி முடிவு பண்ணி ஒரு கைட்லைன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. இனிமேல ஒரு டீம் இப்படி தான் ஐபிஎல் வின் பண்ணதுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணணும், இப்படியெல்லாம் அவங்களுடைய செலிப்ரேஷனை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ள கைட்லைன்ஸை ஃபார்ம் பண்ணி எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங்கில் முதல்ல முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த மூணு பேர் நியமிக்கப்பட்டவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவஜித் சைக்கியா அப்படிங்கிறவர் வந்து சேர் பர்சனாக இந்த ஸ்பெஷல் கமிட்டிக்கு போட்டுக்கிறாங்க. அப்புறம் பிரப்தேஜ் சிங் பாட்டியா அப்படிங்கிறவரையும் நம்ம ராஜீவ் சுக்லா, ராஜீவ் சுக்லா இல்லாமல் ஐபிஎல்ல ஒரு நல்ல முடிவா ம் ராஜீவ் சுக்லா, இவங்க எல்லாரையும் சேர்ந்து இந்த காம்ப்ரிஹென்சிவ் கைட்லைன்ஸ் அப்படின்றத ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இனிமேல ஃபியூச்சரில் எந்த ஒரு டீமாக இருந்தாலும் ஜெயிச்சா ஆட்டம் போட்டோமா என் ஊர் முழுக்க திரட்டுறண்டா கூட்டத்தை அப்படின்னு இந்த பந்தா காட்டிட்டுலாம் கிளம்ப முடியாது. மும்பை இந்தியன்ஸ் மட்டும் ஜெயிச்சுட்டு மெரைன் டிரைவில் வண்டி ஓட்டுறாங்க, எங்கள் ஊரில் நாங்கள் ஓட்டக்கூடாதா அப்படின்னு எவனாவது கேட்டான்னா காது மேலேயே ஒன்று வச்சு, ஏன்டா மெரைன் டிரைவ் எவ்வளோ பெரிய ரோடு, எவ்வளோ அகலமான ரோடு, அவ்வளோ தூரத்துக்கு போகுது, அதில் அவன் மும்பை இந்தியன்ஸ் பஸ் மேலே ஏறி போகிறான்னா உன் ஊர்லேயும் நீ கட்டு அந்த மாதிரி ஒரு ரோடு நல்லா கட்டி போட்டதே நூறு அடி ரோடு, அந்த நூறு அடி ரோட்டுக்குள்ளே ஒரு எழுபதாயிரம் பேரை சேர்ப்பேன், ரெண்டரை லட்சம் பேரை கூட்டுவேன் அப்படின்ட்டு இதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஒரு சிஎம் வேறு. அதனால் இவங்க பண்ண இந்த சேட்டையெல்லாம் வந்துட்டு அறவே இனிமேல் நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்கும், இனிமேல் இப்படி ஒன்று நடக்கவே கூடாதுடா அப்படின்றதுக்கு, ஏப்பா நீ பேன் வாங்கினது இல்லாமல் என்னையவே பேன் பண்ணியிருப்பானுங்க, வாயை வச்சுட்டு சும்மாடுறான்னு ஐபிஎல் இன்னைக்கு வந்து RCB மேலே செம்ம கானில் சுற்றிட்டு இருக்குது. அதனால் மொத்த லீகுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி RCB யோட இந்த செலிப்ரேஷன் அமைஞ்ச வகையில் ஒரு வருத்தம் எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துருக்கக்கூடாது. ரெண்டாவது வருத்தம் எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, RCB யை பேன் பண்ணாமல் போயிட்டாங்களே, இதை ஒரு காரணமாக வச்சாதான் அவங்க ஆட்டத்தை அப்பாடா சிரிச்சானுங்க பாரு தேவடா அப்படின்னு RCB ஹேட்டர்ஸ்லாம் ஜாலியாகலாம்னு நினச்சாங்க. அதுக்கு இப்போ வந்து வாய்ப்பு இல்லாமல் போனது RCB ஹேட்டர்ஸ்க்கு வருத்தமாக இருக்குது. என்னென்னலாம் நடக்குது பாருங்க. ரைட். ஸோ இப்போ இந்த கைட்லைன்ஸை ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் BCCI வேறு என்னென்ன சொல்லியிருக்குது அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை கொண்டு வந்திருக்குது. இந்த சீசன் டியூரேஷன் சொல்லுவாங்க தெரியுங்களா, the summer starts, the new season அப்படின்னு டொமஸ்டிக் சீசன் இருக்கும். அதில் வந்து சின்ன மாற்றங்களை கொண்டு வராங்க. அந்த twenty twenty five to twenty twenty six domestic season அப்படிங்கிறது வந்து துலீப் டிராஃபியோட துவங்க போகிறது. எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அதன் பிறகு அது எங்கே போய் கன்க்ளூட் ஆக போகுதுன்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் மூணாம் தேதி senior women's inter zonal multi day டிராஃபிங்கிற இதோட தான் முடிய போகுதுன்னு சொல்லி இந்த சீசனுடைய டியூரேஷன் கவரேஜோடைய முடிவுகளை முதல்ல கொண்டு வந்து சொல்லிட்டாங்க. இதான்ப்பா இந்த வருஷம் டியூரேஷன் சீசனு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்கள் அபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங்கில் என்ன பதினஞ்சு நாட்கள் டைம் கொடுத்துருக்கீங்க, அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே இவங்க என்னத்தை கொண்டு வர போகிறாங்கன்றதை நாங்கள் பார்க்கணுன்றது தான் சில பேருடைய ஆர்வமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு RCB போன்ற ஏதோ ஒரு ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸ், அது எந்த ஃப்ரான்ச்சைஸ் வேணா இருக்கட்டும், ஒரு அவசர அவசரமாக இந்த ஒரு வீரர் நாளைக்கு இந்த ஒரு நாட்டுக்கு போகிறாரு, இந்த ஒரு வீரர் நாளைக்கு இந்தியாவில் இருக்க மாட்டார், அதனால் இன்றைக்கே நடத்தியாகணும்னு அவசர அவசரமாக நடத்தப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அரசாங்கம் வந்து அந்த வீரர் மேலேயும் அந்த வீரருடைய ரசிகர்களுடைய சாபத்தையும் வாங்கிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டுடைய கவர்மெண்ட் இந்த மாதிரி நடந்துக்கிற அதே நேரத்தில் அரே நாங்கள் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜ்மெண்ட் வந்துட்டு கவர்மெண்ட் தான் சொல்லிச்சு வாங்கோ செலிப்ரேட் பண்ணலான்னு நாங்களும் போனோம் அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜ்மெண்ட் சொல்கிறதும், இதில் எது உண்மை, எவன் செலிப்ரேட் பண்ணணும்னு முன் வந்தான், இதுக்கு கவர்மெண்ட் எடுத்ததா இல்லை ஃப்ரான்ச்சைஸ் எடுத்ததா இல்லை ரெண்டு பேரும் கூட்டு முயற்சியில் கொண்டு வந்த களவாணித்தனமா, ஏதோ யாருடைய அவசரத்தன்மையினால இந்த இது அவசர அவசரமாக நடத்தப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல இந்த ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு அதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கான என்கொயரி போய்கிட்டு இருக்குது. அந்த என்கொயரி ரிப்போர்ட் நமக்கு வேணும். நீங்கள் பதினஞ்சு நாளில் கொடுக்க போகிற பிசிசிஐயோடைய அபெக்ஸ் கவுன்சில் ரிப்போர்ட்டு அடுத்தது இருக்கட்டும், பட் இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்த அளவில் போகுது, என்ன மாதிரி நடத்தப்படுதுங்கிறதுல கண்டிப்பாக நமக்கு ஒரு தெளிவு தேவை. ஏன்னா வந்து இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது மாதிரி கிரிக்கெட் சம்மந்தப்பட்டு இவ்வளவு மக்கள் கூடின இடங்கள்ல எவ்வளவோ த விஷயங்கள் நடந்திருக்குது, நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆர்கனைசேஷனல் மிஸ்டேக் நடந்ததே கிடையாது. அந்த ஆர்கனைசேஷனல் மிஸ்டேக், ஃபங்க்ஷனாலிட்டி மிஸ்டேக், அதாவது வந்து அதை சரியாக நடத்தாமல் இவங்க பண்ண தவறுகள்ன்றது இதுதான் முதல் முறை இவ்வளோ மோசமான நிலைமை நடந்திருக்குது ஐபிஎல்லை தொடர்ந்து முக்கியமாக பார்த்தோன்னா. அதனால் இதுக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டிருக்குது, யார் மேலே உண்மையான தவறு, எந்த வீரர் மேலே சொல்கிறீங்க, எந்த இது மேனேஜ்மெண்ட் மேலே சொல்கிறீங்களா, இல்லை கவர்மெண்ட்டோட மிஸ்டேக்கான்றதை தெல்ல தெளிவாக உண்மை வெளியே வருமான்றது தான் கேள்வி. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங்கில் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் டைமுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஒரு கைட்லைன்ஸை ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணும்னு சொன்னதில் என்ன மாதிரி கைட்லைன்ஸ் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதாவது இந்த இந்த மாதிரிலாம் செலிப்ரேஷன் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்றது என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய மைண்டில் எட்டுற டிங்குன்னு வர அந்த முதல் பாயிண்ட் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முதல் கமெண்ட்டை நானே போட்டு ஆரம்பிக்கிறேன். இன்னும் சூப்பராக நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.